ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் TamilTechToday YouTube channel. இன்றைக்கி நீங்கள் தெரிஞ்சுக்க போகிற தகவல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து வாட்ஸ்அப்பில் வந்து ஒரு புது சர்வீஸ் வந்து வரப்போகுது. அது என்ன சர்வீஸ் அப்படின்றத தான் வந்து நீங்கள் இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறீங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வாட்ஸ்அப் வந்து இந்தியாவை பொறுத்த வரைக்கும் வந்து ஒரு மிக பிரம்மாண்டமான வளர்ச்சியை வந்து அடைஞ்சிருக்கு அப்படின்றதுல வந்து எந்த விதமான சந்தேகமும் இல்லை. இதனால தான் வந்து வாட்ஸ்அப் கம்பெனியை வந்து ஃபேஸ்புக் கம்பெனி வந்து வாங்கிடுச்சு. இது வந்து உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், தெரியல அப்படின்னா தெரிஞ்சுக்கோங்க. வாட்ஸ்அப் கம்பெனி வந்து ஃபேஸ்புக்கு கீழே தான் இருக்குது. ஸோ வாட்ஸ்அப்பில் வந்து மில்லியன் கணக்கான யூசர்ஸ் இருக்காங்க. ஸோ அதை பயன்படுத்தி இன்னும் பல சேவைகளை வந்து கொண்டு வரலாம் அப்படின்னு ஃபேஸ்புக் நினச்சிருக்காங்க. அதில் ஒரு சேவை தான் வந்து வாட்ஸ்அப் மூலமாக வந்து நீங்கள் உடனடியாக வந்து பணம் அனுப்பலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த சேவை வந்து இன்னும் வந்து ரெண்டு மூணு மூணு மாதங்களில் வந்து கண்டிப்பாக வந்து வந்துடும் அப்படின்னு சொல்கிறாங்க. இன்னும் பீட்டா ஸ்டேஜில் இருக்குது, டெஸ்டிங் ப்ராசஸ் வந்து நடந்துகிட்டு இருக்குது. கூடிய விரைவில் வந்து இந்த சேவை வந்துடும் அப்படின்னு நம்ம எதிர்பார்க்கலாம். இந்த சேவை மூலமாக வந்து நீங்கள் எப்படி வந்து இம்மிடியேட்டாக வந்து ஃபோட்டோ, மெசேஜஸ், கால்ஸ் ஷேர் பண்ணுறீங்களோ அந்த மாதிரி வந்து உங்களுக்கு யாருக்காச்சும் பணம் அனுப்பணும் அப்படின்னா ஜஸ்ட் சிம்பிள் மெத்தட் மூலமாக வாட்ஸ்அப் மூலமாகவே வந்து யாருக்கு நீங்கள் பணம் அனுப்பணுமோ அவங்களோட பேங்க் அக்கௌண்ட்டுக்கு வந்து டைரெக்டாக வந்து அமௌண்ட் அனுப்பலாம். ஓகேங்களா? இது வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு அட்வான்டேஜ் தான். இது எப்படி ஃபங்க்ஷன் ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து பேமெண்ட் வாலெட் மாதிரி வந்து இந்த சர்வீஸ் இல்லை. ஓகேங்களா? பேமெண்ட் வாலெட் அப்படின்னா நீங்கள் பேடிஎம் மூலமாக வந்து பணம் அனுப்புகிறீங்கன்னா என்ன ஆகும் அப்படின்னீங்களா, பேடிஎம் வந்து அந்த அமௌண்ட்டை வாங்கிட்டு அதுக்கப்புறம் பேடிஎம்லேருந்து பேங்க்குக்கு வந்து ட்ரான்ஸ்ஃபர் ஆகும். பட் இந்த கான்செப்ட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து U P I, unified payment interface. So இது மூலமாக வந்து பேங்க் டு பேங்க் வந்து பேமெண்ட் வந்து ட்ரான்ஸ்ஃபர் ஆகும். ஓகேங்களா? இதை யார் கண்ட்ரோலில் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து என்பிசிஐ, அதாவது National Payments Corporation of India வந்து யூபிஐ அப்படின்ற ஒரு வசதியை வந்து கொண்டு வந்தாங்க. அந்த யூபிஐ மெத்தடை தான் வந்து வாட்ஸ்அப் வந்து யூஸ் பண்ணுறாங்க. ஓகேங்களா? அதுக்கு வந்து வாட்ஸ்அப் வந்து என்பிசி கிட்ட என்பி என்பிசிஐ கிட்ட வந்து பேசியிருக்காங்க. கூடிய விரைவில் வந்து இந்த சேவை வந்து வரும் அப்படின்னு எதிர்பார்க்கலாம். இந்த சேவை வந்ததுக்கப்புறம் வந்து நீங்கள் பேமெண்ட்டை வந்து ரொம்ப ரொம்ப சிம்பிளாக வந்து யாருக்கு வேணுமோ அவங்க அக்கௌண்ட்டுக்கு வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணலாம். என்ன ஃப்ரெண்ட்ஸ், இந்த தகவல் வந்து உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும் அப்படின்னு நம்புறேன். இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நம்ம சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.